எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா கோடீஸ்வராய நமக வணக்கம் எல்லாம் வல்ல அந்த ஞானேஸ்வரன் மூட்டை சுவாமி அந்த கணக்கன்பட்டி நாயகன் கற்பனை கேட்டாதவர் அவர் ஒரு அன்பு காவியம் அவர் ஒரு அதிசய காவியம் ஞானத்தின் பிரம்மாண்டம் நண்பர் சொன்னாருங்க பல வருஷங்களுக்கு முன்னால் அவருக்கு வந்து தெரிந்த ஒரு நண்பர் அதாவது நண்பர்னு சொல்ல முடியாது அப்பப்போ சில டைங்களில் மூட்டை பகவான் சன்னதியில் பௌதிக சன்னதியில் என்னுடைய நண்பர் அவரை பார்த்துருக்காருங்க அவர் பேர் வந்து டாக்டர் முத்துகிருஷ்ணன் பேருங்க அவருக்கும் எனது நண்பருக்கும் உரையாடல் ஏற்பட்டு அவர் வந்து அந்த டாக்டர் முத்துகிருஷ்ணன் அவரோட அனுபவத்தை அவரோட அதிசயமான அனுபவத்தெல்லாம் சொல்கிறாருங்க பல வருஷங்களுக்கு முன்னால் மூட்டை பகவானை பற்றி கேள்விப்பட்டு அந்த டாக்டர் முத்துகிருஷ்ணன் வந்து சன்னிதிக்கு போயிருக்காருங்க சன்னதிக்கு போகிறப்ப அதாவது அவரோட பௌதிக சன்னதிக்கு வந்து போயிருக்காருங்க கணக்கன் கொட்டி போயிருக்காருங்க அப்போ வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பேர் போயிருட்டு இருந்தாங்களாங்க எல்லாரையும் மூட்டை பகவான் வந்து அந்த ஞானேஸ்வரன் எல்லாரையும் வளர்க்கிட்டே இருந்தாராங்க ரொம்ப கண்ணப்படான்னு பேசி வளர்க்கிட்டே இருந்தாராங்க இவருக்கு வந்து ரொம்ப பயம் இந்த அந்த டாக்டர் முத்துகிருஷ்ணனுக்கு அப்போ வந்து நம்ம ஞானேஸ்வரனை வந்து தங்கராஜன்ட்டு ஒருத்தர் ஒரு அன்பர் ஒரு நல்ல ஒரு சிவனடியா அவர் தாங்க அன்பாக கவனிச்சுட்டாரு அப்போ வந்து இந்த தங்கராஜ் தங்கராஜாட்ட இந்த வந்து டாக்டர் முத்துகிருஷ்ணன் வந்து இந்த மாதிரி சொன்னாராம் இந்த மாதிரி நான் முட்டை போய் அவனை பார்க்கணும் தரிசனம் பண்ணணும் ஆனா கிட்டக்கு போக முடியலங்க அவர் கண்டப்படான்னு பேசி விளக்கறாரு அப்படின்னு சொன்னப்ப இவர் வந்து தங்கராஜ் சொன்னாராம் சும்மா போங்க ஒன்றும் இல்லைங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சும்மா நேர நேரம் போய் நில்லுங்க அப்படின்னாரா அந்த டாக்டர் முத்துகிருஷ்ணன் கொஞ்சம் அப்படியே பயந்துட்டு முட்டை பகவானுக்கு முன்னாடி ஒரு இருபது அடி முன்னாடி நிக்கிறாங்களா ரெண்டு பேரும் அந்த முட்டை பகவான் அந்த மற்ற நாற்பது பேர்ட்டே பார்த்துக்கிட்டு இருந்த பார்வையை திருப்பி இவர் பக்கம் பார்க்க ஆரம்பிச்சாராங்க இவருக்கு டாக்டர் முத்துகிருஷ்ணனுக்கு அப்படியே கையால்லாம் அப்படியே நடுங்கிருச்சாங்க ஆனா அவர்கிட்ட வந்து இதா பண்ண போறாரு இது திட்ட போறாரா இல்லை அடிக்க போறாரா என்னட்டு ஒரு ஒரு மாதிரி ஆயிடுச்சாங்க டாக்டர் முத்துகிருஷ்ணனுக்கு முட்டைசாமி சாமி முட்டை பகவான் டாக்டர் முத்துகிருஷ்ணன் வரைக்கும் வராருங்க வந்து கிட்ட வந்த உடனே கேட்கிறாரு முட்டைய பகவான் கேட்கறாரு என்னடா நண்டு பிடிக்க வந்தியா அப்படின்னாருங்க எப்படி என்னடா நண்டு பிடிக்க வந்தியா அப்படி இவருக்கு தூக்கி வாரி போட்டதாங்க ஏன்னா இவர் நினைச்சிட்டே வந்திருக்காரு முட்டை பகவானை பத்தி பலரும் பலவிதமா சொல்றாங்களே நம்ம வந்து அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அவரோட விஷயம் எப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையில ஒரு வந்திருக்காருங்க தாங்க முத்துகிருஷ்ணன் சொல்றாரு டாக்டர் முத்துகிருஷ்ணன் சொன்னார் அவங்க நண்பர்கிட்ட அதைத்தான் வந்து முட்டை பகவான் வந்து என்னடா நண்டுபிடிக்க வந்தியா அப்படின்னு கேட்டிருக்காருங்க அதாவது நண்டுபிடிக்க வந்தியா அப்படின்னா தண்ணிக்குள்ள உள்ள நண்டை வந்து தேடி பிடிக்க வந்தியா அதாவது எங்கிட்ட உள்ள நல்லது கிட்டதான் தேடி ஆராய்ச்சி பண்ண வந்தியா கேட்டுக்காரு அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டவர் அவரோட அடுத்த அனுபவத்தையும் ஒரு தெய்வ திருவிளாடல் பாருங்க ஞானேஸ்வரனோட ஒரு பௌதிக திருவிளையாடல் பாருங்க அதாவது அவரோட பௌதிக தரிசனத்துல நடந்த ஒரு அதிசயமான பௌதிக திருவிளையாடல் என்னது அந்த ஞானேஸ்வரன் எல்லாம் உள்ள ஞானேஸ்வரன் தன்னுடைய பிரபஞ்ச அடக்கத்திற்கு தன்னுடைய பிரபஞ்ச ஐக்கியத்திற்கு பிறகும் கூட பலவிதமான அதிசயங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார் இருந்தாலும் இந்த பௌதீக தரிசனத்துல வந்து இவருக்கு இன்னொரு அதிசயம் சுடாது பாருங்க இந்த முத்துகிருஷ்ணன் டாக்டர் முத்துகிருஷ்ணன் அதாவது இவர் வந்து இவங்க அப்பா வந்து ஒரு ஆன்மீகத்துல வந்து ஒரு ரொம்ப ஒரு உண்மையான ஆளாங்க இவங்க அதாவது இந்த டாக்டர் முத்துகிருஷ்ணனோட அப்பா வந்து ஆன்மீகத்துல ஒரு உண்மையான ஆர்வம் உள்ள ஒரு மனிதருங்க அவர் வந்து ஒரு நாள் வந்து இந்த டாக்டர் முத்துகிருஷ்ணன் அதாவது ஒரு மகன்கிட்ட இந்த மாதிரி பா இந்த பாருப்பா நான் உனக்கு வந்து இந்த விஸ்வா மந்திரம் வந்து உபதேசம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஸ்வாமுத்திர மந்திரங்கள் அத உபதேசம் பண்ணிட்டு இவர் சொல்கிறாராம் இந்த மந்திரத்தை இப்ப நம்ம பண்ண மாதிரி பச்சை உடுப்புல தான் அதாவது இப்ப நான் அவனுக்கு வந்து ஸ்பெஷலாக நான் உங்களுக்கு வந்து பச்சை துண்டு கொடுத்துருக்கேன் பத்தியா அதோட காரணம் இதுதான் அந்த பச்சை உடுப்புல பச்சை சட்டை போட்டுக்கணும் ஆனா நீ சட்டை பச்சை சட்டை கொண்டு வரங்கிறதுனால நான் உனக்கு பச்சை துண்டு போற்றிருக்கேன் இந்த மாதிரி பச்சை உடையில தான் வந்து இந்த மந்திரங்கள் இந்த விஸ்வாமித்திர மந்திரத்தை வந்து நீ வந்து ஜபிக்கணும் ரெண்டாவது ஒவ்வொரு வார்த்தைகளையும் அதாவது ஒவ்வொரு வரியையும் ஒவ்வொரு வரியையும் சொல்கிறப்ப மல்லிகைப்பூ கொஞ்சம் கொஞ்சம் அழி போடணும் இந்த மாதிரி நீ பண்ணுப்பா அப்படின்ட்டு உபதேசம் பண்ணுறாங்க சரின்ட்டு இந்த இவர் வந்து என்னன்னா இவர் வந்து மானசீகமாக என்ன பண்ணுவாராம் அதான் மல்லிகைப்பூ இல்லாமல் பச்சை உடுப்பு இல்லாமல் மனசுக்குள்ளேயே வந்து இந்த டாக்டர் வந்து நினச்சிட்டு பச்சை உடுப்பு பச்சை ட்ரெஸ்ஸு பச்சை சட்டை போட்டுருக்க மாதிரி நினச்சிட்டு மல்லிகைப்பூ போடுற மாதிரி நினச்சிட்டு மல்லிகைப்பூ போட்டு அந்த விசாம திரு மந்திரத்தை சொல்வா சொல்வாராங்க இதுதான் அவரோட பழக்கம் ஆச்சா இது மூணு கதைங்க இப்போ வந்து பாருங்கள் இப்போ இந்த பௌதிக சன்னதிக்கு இவர் வந்து அடுத்த ட்ரிப்பு வர்றாருங்க வர்றப்ப மூட்டை போவான் சொல்கிறான்னு திடீர்னுட்டு டேய் நான் அதை ஏற்றுக்கிட்டேன்டா அப்படிங்கறாங்க எப்படி டேய் நான் அதை ஏத்துக்கிட்டேன்டா அப்படிங்களா அப்போ இவருக்கு டக்குன்னு இவருக்கு புரிஞ்சிருச்சுங்க அதுக்கு மின்னால வந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா இப்ப சொன்ன பாத்தீங்களா அந்த விஸ்வாமுத்திர மந்திரம் வந்து இவரு மானசீகமாக அதாவது பச்சை உடுப்பு போட்டுருக்க மாதிரி நினச்சிக்கிட்டு மல்லிகை போடுற மாதிரி நினச்சிக்கிட்டு விஸ்வாமுத்திர மந்திரம் சொல்லுவாருன்னு சொன்ன பாத்தீங்களா அப்படி சொல்றப்ப கொஞ்ச நாள்ல ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு இவருக்கு வந்து ஒரு மனசுக்குள்ள ஒரு உறுத்தல் வந்துருச்சாங்க அதாவது நம்ம பண்ற முறை சரிதானா இப்படி மானசீகமாக நினைக்கிறோமே இதை வந்து விஸ்வாமுத்திரத்துப்பாரா விஸ்வா முத்திர ஒத்துப்பாரா ஒத்துக்குவாரா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவருக்கு ஒரு கில் கான்சியஸ் மாதிரி வந்துருச்சாங்க அதனால உடனே தப்பு என்ன பண்ணாரு அடுத்த விளையாடியே தாமதிக்காம இவருக்கு மனசு சரியில்லைங்க அடுத்த விளையாடி தாமதிக்காம சரி முட்டை பகவான் சன்னிதையாவது போய் அவரை தரிசனம் பண்ணிட்டு வருவோம் அப்படின்ட்டு தரிசனம் பண்ண போயிருக்காருங்க தாங்க இது நடந்தது இவர் கிட்டங்க போனப்ப அவர் கேட்டிருக்காரு முட்டை பகவான் கேட்டிருக்காரு பாருங்க டெய் நான் அதை ஏற்றுக்கிட்டேன்டா அப்படின்னு இருக்காருங்க அதாவது இவர் பண்ண விஸ்வாமுத்திர மந்திரத்தை முட்டை பகவான் ஏற்றுக்கிட்டேன்னு சொல்றாரு எல்லாம் வல்ல ஞானேஸ்வரன் அவர் விஸ்வாமுத்திரர் போகர் எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம் ஏனென்றால் அவருக்கு பதினேழு சித்தர்களுடைய ஒரு ஆன்மாவும் அவருடைய உடம்பில் இணைந்திருக்கின்றது உடம்பு இல்லை என்றால் இப்பொழுது அவருக்கு உடம்புடன் உடம்புடனும் இருக்கின்றார் உடம்பு இல்லாமலும் இருக்கின்றார் இந்த பதினெண்டு சித்தர்களுடைய ஆன்மாக்கள் மட்டுமல்ல பல சித்தர்களுடைய ஆன்மாக்களும் இணைந்த ஒரு தொகுப்பு தான் மூட்டை பகவான் அதனால தாங்க அவர் சொல்லியிருக்காரு அதை நான் ஏற்றிட்டேன்டா அப்படின்னு இருக்காருங்க இவர் ஒன்றுமே சொல்லலைங்க இவங்க எந்த விதமான இதுவும் டவுட்டுன்னு கேட்கலங்க ஆனால் இவரு கிட்டக்கு போன உடனே அவர் சொல்லியிருக்காரு டேய் நான் அதை ஏற்றுக்கிட்டேன்டா அப்படின்னு இருக்காருங்க அப்போதான் இவருக்கு அந்த பரம்பொருளின் அருமை டாக்டர் முத்துகிருஷ்ணனுக்கு வந்து ரொம்ப தெளிவாக உணர்ந்ததாங்க இதை என்னுடைய நண்பரிடம் சொல்லி அவர் மிகவும் ஆனந்தப்பட்டார் அந்த ஆனந்தத்தை நான் உங்கள் எல்லோருக்கும் சொல்லி நாம் எல்லோரும் ஆனந்தப்படுவதற்காக இந்த தொடரை வெளியிட்டிருக்கின்றேன் மறுபடியும் சந்திப்போம் ஆத்ம நன்றி